இந்த நண்டை வந்து என்ன பண்ணலாம், இந்த மாதிரி இடிக்கல்லில் போட்டு நல்லா இடிச்சுக்கலாம். இதுக்கு வந்து நிறைய நண்டு வேணும்னு அவசியம் இல்லை, ஒரு நண்டு கிடைச்சாலே போதும், அதை வச்சுட்டு செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம Erode Ammachi Masala வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்கள், இன்றைக்கி வந்து ஒரு நண்டு எடுத்திருக்கேன். நல்லா அந்த சைடில் இருக்கிறதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். இந்த நண்டு ஒரு நண்டு எடுத்துக்கலாம், பெரிய நண்டாக இருக்குது. இப்போ இதுக்கு வந்து சூப் வைக்கிறதுக்கு என்னென்னலாம் போட போகிறோம் அப்படின்னு பாருங்கள். இதில் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், இது நல்ல மணம் கொடுக்கறதுக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஏழு சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம், ஏழு பல்லு பூண்டு, சின்ன பீஸ் வந்து இஞ்சி. ரொம்ப இஞ்சி போடாதீங்க, இஞ்சி போட்டிங்கன்னா கசப்பு சுவை வந்துடும். இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், தண்டு பகுதியெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்காக கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சாச்சு. இதில் அரை தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் பல்ஸில் போட்டுட்டு தக்காளியை சேர்த்துக்குவோம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த நண்டை வந்து என்ன பண்ணலாம், இந்த மாதிரி இடிக்கல்லில் போட்டு நல்லா இடிச்சுக்கலாம். அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா எசன்ஸ் வந்து நல்லா இறங்கி நல்லா இருக்கும். அப்போ தான் சூப்பில் வந்து நல்லா உரைக்கும். பாருங்க, இப்போ வந்து எல்லாமே இடித்து வச்சுருக்கோம். இந்த அளவுக்கு இடித்தா போதும். வாங்க எப்படி சூப்பு செய்யலான்றதை பார்ப்போம். இப்போ நான் இதுலேயே வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன், நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்கு. அதாவது கிராம்பு அப்படிங்கிறது வந்து கிராம்பு நல்லா கோல்டு இருக்கவங்க கூட கிராம்பை வந்து வாயில் அதக்கிக்கிட்டாங்க அப்படின்னா கோல்டு வந்து நல்லா சரியாயிடுது அப்படின்றாங்க. அதுக்காக நம்ம ரெண்டு கிராம்பு சேர்த்துக்குவோம். பட்டை ஒரு பட்டையை ரெண்டாக பிச்சுட்டு போட்டுக்கலாம். சோம்பெல்லாம் ஏற்கனவே நம்ம அரைச்சி போட்டிருக்கோன்றதான் வேறு எதுவுமே சேர்க்காதீங்க. கருவேப்பிலை, அந்த கொத்தமல்லியோட தண்டு அது மட்டும் எடுத்துக்கலாம்.
நல்லா பொரியட்டும். வெங்காயம் ஒரு அரை வெங்காயம், பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் ஒரு இனிப்பு சுவை கிடைக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பாருங்க, இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த சூப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். இப்போ எடுத்து வச்சிருக்க நண்டு இருக்கு இல்லையா, இந்த நண்டையுமே இதில் சேர்த்துருவோம். இடிச்சு வச்ச நண்டு நண்டையும் சேர்த்துட்டு அரைச்சி வச்சிருக்க இந்த விழுதையும் அதில் சேர்த்துடலாம். சரிங்க, இது எல்லாமே ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கலாம், இந்த பச்சை வாசம் போக. இப்போ பாருங்க, நம்ம மிக்சியில் மசாலா ஊற்றிருக்கு இல்லையா, இதையும் இதிலேயே ஊற்றிடலாம். பாருங்க, நல்லா தண்ணியாக ரசம் மாதிரி வச்சுக்கலாம். அப்படியே குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இப்போ குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். இப்போ குக்கர் வெயிட் போட்டுடலாம். போட்டுட்டு அஞ்சு விசில் வரட்டும். அஞ்சு விசில் வந்து ரெண்டு நிமிஷம் ஸ்லோ பண்ணிட்டு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். பாருங்க, இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் சூப்பு எப்படி இருக்குன்ட்டு. நண்டு சூப்பு வந்து சூப்பராக இருக்குது பாருங்க. பாருங்க, நண்டு சூப்பு சூப்பராக இருக்குது பாருங்க. இன்றைக்கி சூப்பரான நல்ல டேஸ்டான இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரே ஒரு நண்டு வச்சுட்டு நல்ல அருமையான நண்டு சூப்பு வச்சுருக்கோம். இந்த நண்டு சூப்பை நீங்கள் சாதத்தில் ரசம் மாதிரி ஊற்றியும் சாப்பிட்லாம், நீங்கள் சூப்பாகவும் குடிக்கலாம். தொண்டைக்கெல்லாம் நல்லா இதமாக இருக்கும். ரொம்ப நாள் உங்களுக்கு வந்து இருமலே நிற்க மாட்டேங்குது அப்படின்றவங்க, கோல்டு ரொம்ப நாள் இருக்குது அப்படின்றவங்க இந்த நண்டு சூப்பை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.